வணக்கம். ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்துல ஒரு பெரிய அழகான கோவில். அந்த கோவிலை சுத்தி ஒரு ஃபுல் நதி இருக்கு. அந்த நதியை கடந்து தான் நம்ம வந்து கோவிலுக்கு போகணும். அது பெரிய கோவில். அதுல எல்லாருமே ஆம்பளை அர்ச்சகர் தான் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அதுல இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நிறைய அந்த ஆம்பளை ஆண்கள்லாம் வந்து ஒரு பெண் எப்படி இருக்கலான்ற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அந்த நதியை கடந்து போகும்போது நதி வந்து அந்த இடத்துல ஒரு கல்லு இதாயிட்டு நின்னுடும். ஆனா கோவிலுக்கு போயே ஆகணும், போய் அர்ச்சனை பண்ணியே ஆகணும். அப்ப வந்து படகு அங்க நின்ன உடனே அவங்க அந்த பொம்பளை பெண்மணி அர்ச்சகர் இருக்காங்க இல்லையா, அவங்க நதியை அந்த இதை வந்து கடந்து போறாங்க, தண்ணியிலே நடந்து போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி. அதையும் பார்த்துட்டு பேசுறாங்க, என்ன பெரிய இது, இவ என்ன தண்ணியிலலாம் நடக்கிறா அப்படின்னு. அப்ப அவங்க நினைச்சிருந்தா நடக்கலாம்ல. சோ நீங்க என்ன பேசினாலும் உலகம் அப்படிதான் பேசும். அதையெல்லாம் காதுல வாங்குனீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியாது. நிறைய.